ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் வந்துட்டு என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். என்னென்னா, நம்ம பேபிகார்ன் வச்சு நம்ம சூப்பராக சில்லி தான் செய்ய போகிறோம். மாமி வந்து வேலைக்கு போயிருந்தாங்க, அங்கேருந்து கொண்டு வந்திருந்தாங்க. முத்தின சோளம்லாம் அவிச்சு சாப்பிட்டோம். இது மாதிரி பிஞ்சு சோளம் இருந்தது. அதை வச்சு சரி நம்ம சில்லி அதை வச்சு நம்ம வந்து சில்லி செய்யலான்னு தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். நானுமே சாப்பிட்டது கிடையாது. நம்ம நிறைய சில்லி சாப்பிட்ருக்கோம். ஆனால் பேபிகார்னில் வந்துட்டு நான் இது வரைக்கும் சில்லி சாப்பிட்டதில்ல. ஃபஸ்ட் டைம் வந்துட்டு நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
சில்லியா மஞ்சூரியனா?
சில்லி
மஞ்சூரியன் இல்லையா? மாற்றியாச்சா?
மஞ்சூரியன் இல்லை, அதுக்கு சாஸ் இல்லை.
சாஸ் நம்ம தக்காளி அரைச்சி வேக வச்சு இது பண்ணிக்க வேண்டியதான்.
டைம் ஆகும். இது மாமி நேத்தியே கொண்டு வந்தாங்க.
அதில் அதில் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஒரு சில இதில் இருக்குது.
ஒரு சில இதில் இருக்குது, ஒரு சில இதில் இல்லை.
அது
ஆனால் இதை சாப்பிட்டா எப்படி ஆயிடுமோ, அப்படி இனிப்பு கலங்க சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி அவ்வளோ இனிப்பாக இருக்கு இருக்கு.
நல்லா இனிப்பாக இருக்குது. ஓ, நல்லா டேஸ்ட். இயற்கையாக விளைஞ்சது.
ஆமாம், உரமே இல்லாமல் இது எங்கள் ஊரில் விளைஞ்சது. இங்கே இருங்களேன், இங்கே இருங்க.
இதில் இல்லை வேறு.
இல்லையே இல்லை இதில் இங்கே இருங்க, என்னமோ முடி மாதிரி இப்போ தான் இதை வச்சு வந்துருந்துருக்கு.
ஆமாம். ம் ம்
இதில் வந்து இல்லை, இதில் ருசியே தெரில. ஆனால் இதை பாருங்களேன், கொஞ்சம் குஞ்ச மாதிரி இருக்குல்ல. ம் இந்த பழைய படத்துல எல்லாம் ராஜாலாம் உட்காந்துக்கு போய் விசிறி விடுவாங்கல்ல, இப்படி இப்படி அந்த மாதிரி இருக்குது. இன்னொன்று பிச்சு பார்ப்போம் அதில் இருக்கான்னு. ஏ ஏன் ஒரு இதுலேயே ரெண்டு கிளை விட்டுருக்கு பாருங்களேன்.
ம்
யாரு ஓ, இப்படிதான் கலகலையாக போகும் போல.
அதில் இல்லை.
பாருங்க, இதோட பிஞ்சு இப்படி தான் இருக்குது. இதை வச்சு தான் நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் செய்ய போகிறோம். ம் இதை வச்சு தான் இது வந்து இப்போ தான் வந்து லேசாக அந்த இது வச்சே வருது. ஏறுங்க, கடிச்சு சாப்பிட்டோம்னா நல்லா தென்னங்குருத்து அதை விட ஸ்வீட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இதை வச்சு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இதெல்லாம் சுத்தமாக இது பண்ணிவிட்டு பொடிசாக கட் பண்ணிக்குவோம். நல்லா பிஞ்சு சோளமாக உள்ளது எல்லாத்தையும் நல்லா சுத்தம் பண்ணி அந்த நார் மாதிரி இருக்கும் அதெல்லாம் எடுத்துட்டு கழுவி எடுத்து வந்துட்டேன். இப்போ சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம்.
ரொம்ப அழுத்தமாக தானே போட்டுரு.
இல்லை இல்லை அந்த அளவுக்கு இல்லை, நம்ம நார்மல் காய்கறி விட்டோம்ல.
ம் ம் ம்.
பார்ப்போம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆனால் சும்மா சாப்பிட்றதுக்கே அவ்வளோ இனிப்பாக இருக்குது. பொரித்து சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும். அந்த காரம் அதெல்லாம் சேர்ந்து நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பிஞ்சு சோளத்தையெல்லாம் வந்து சுத்தமாக கழுவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியாச்சு. இது கூட வந்துட்டு என்னென்ன சேர்க்க போகிறோன்னா மைதா மாவு, சோள மாவு, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு உப்பு, மிளகாய்த்தூள், பாதி லெமன் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கலந்து விட்டுப்போம்.
சோள மாவு வேறு என்ன?
மைதா, இஞ்சி பூண்டு பேஸ்ட், உப்பு, இஞ்சி பூண்டு, ஒரு பாதி லெமன் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுப்போம்.
மைதா போடணுமா?
லாஸ்ட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். ம் பாருங்கள், இந்த பதத்துக்கு நம்ம வந்து தண்ணி தெளித்து நல்லா சில்லிக்கு வந்து பிசைஞ்சு வச்சாச்சு. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊறட்டும். நம்ம அதுக்குள்ளே எண்ணெயெல்லாம் சூடு பண்ணிவிட்டு அப்படியே எண்ணெயில் நல்லா பொரித்து சுட சுட சாப்பிடுவோம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். பார்க்கவே நல்லாயிருக்கு. அடுப்பை சிம்மில் வச்சுப்போம். ஒன்று ஒன்றா போட்டுக்கிறேன்.
ஏன்
ஒரு ஒரு பீஸாக போடுறாங்கிற.
ஒன்று ஒன்றா எப்போ போடுவ?
நல்லா வேகட்டும். வெந்தோடனே திருப்பி விட்டுக்கலாம். நல்லா திருப்பி விட்டு திருப்பி விட்டு நல்லா முருகலாக வேக விட்டு எடுத்துக்கலாம்.
நல்லா வேகட்டும்.
சாமி சூப்பராக வந்துட்டு பிஞ்சு சோளத்தில் சில்லி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
சூப்பராக இருந்தது. காலிஃப்ளவர் சில்லி மாதிரிலாம் இருக்குது.
ஆமாம், பார்க்க சூப்பராக இருக்குது.
நல்லாயிருக்கும். ஆனால் இதில் வந்து நான் கொஞ்சம் மஞ்சளாக தெரியுது கேமராவில்.
இல்லை இல்லை நம்ம கலர் பொடி போட்டோம்னா ரெட் கலராக இருக்கும்.
ஆ.
கலர் பொடி சேர்க்கல, மிளகாத்தூள் மட்டும்தான் சேர்த்தேன்.
ஆனால் நேரடியாக பார்க்குறப்ப இவ்வளோ கலர் இல்லை.
ஆமாம்,
நார்மலாக இந்த கேமராவுக்கு சொல்கிறேன். கொஞ்சம் நைட்டில் கொஞ்சம் அதுவாக கொஞ்சம் கலர் ஏற்றிக்குது.
ஏற்றி இது ஃபுட் கலர் எதுவும் சேர்க்கலை நாங்கள்.
ம்.
மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் நம்மளோடது தான்.
நம்ம மிளகா தான்.
சூப்பராக இருக்கு. மீதம் உள்ளதையும் இதே மாதிரி போட்டு எடுத்துப்போம்.
என்ன ஒரு இது எடுத்து காலி ஆகிட்டு போல்.
ம் சூப்பராக இருக்கும். வெளியில் மொறு மொறுன்னு, உள்ள நம்ம ஜூஸியாக சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்ல டேஸ்ட்டு.
நல்லா.
உள்ள ஒரு லைட்டு இனிப்பு, மேலே காரம், அந்த இஞ்சி பூண்டு ஃப்ளேவர்லாம் சேர்த்து சூப்பராக இருக்குது சாப்பிட. மாமி வந்து வேலைக்கு போன இடத்துலேருந்து கொண்டு வந்திருந்தாங்க. அவங்களே தான் சொன்னாங்க, அவளே இதில் சில்லி மாதிரி போட்டு நல்லா சாப்பிட நல்லா இருக்கும், பிஞ்சா சுட்டாலே இப்படி மாவு மாதிரி இனிப்பாக இருக்குன்னு அவங்களே தான் சொன்னாங்க. சரி ட்ரை பண்ணி பார்ப்போன்னு தான் செஞ்சோம். ஆனால் உண்மையே சூப்பராக இருக்குது. நீங்கள் யாரெல்லாம் இது வரைக்கும் ட்ரை பண்ணி பார்க்கலையோ கண்டிப்பாக வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. நான் சாப்பிட்டுட்டு இங்கே பக்கத்தில் பாப்பாலாம் இருக்காங்க, அவங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணி நாங்கள் சாப்பிட்டுப்போம். சூப்பராக இருக்கு. ஆனால் நீங்கள் யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.